ஹாய் செல்லா குட்டீஸ், இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்டைலில் சிக்கன் கிரேவி பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சுருங்க. என்னங்க இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே அப்படின்றீங்களா? வேறு என்ன பண்ணுறதுங்க, பண்ணுறதை சொல்லி தானே ஆகணும். ஸோ அந்த பேனை வச்சுட்டு ஆயில் ஹீட் ஆன உடனே நீங்கள் அதில் தாளிப்புக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டுருங்க. ஸோ அது பொரிஞ்சு வந்ததும் நம்ம நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், பச்சை மிளகாவை போடுறோம். ஸோ எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் மட்டன் நீங்கள் எந்த கிரேவி பண்ணாலும் இந்த மாதிரி க்ரீன் சில்லியை நீங்கள் கட் பண்ணி போட்டு செய்யும் போது அது வந்து உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட் வந்து கண்டிப்பாக கொடுக்க செய்யும். ஸோ இன்னொரு விஷயம் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது, ஆனியன் வந்து எப்பயுமே நல்ல ப்ரௌனிஷாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணணும், அப்போ தான் அது டேஸ்ட் இருக்கும். ஸோ ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். அதுக்கு அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் நான்வெஜ்ஜில் எவ்வளோ சேர்க்குறீங்களோ உங்களுக்கு அவ்வளோ வந்து அந்த கிரேவி வந்து கிரேவியாக இருக்கட்டும், பிரியாணி எதுவாக இருந்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். டிப்ஸ் நல்லா இருந்ததா? ஸோ அடுத்து அதையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. வதக்கிட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சால்ட்டுமே சேர்த்துட்டிங்கன்னா, ஏன் வந்து சால்ட்டு போடுறோம்னா கொஞ்சம் சீக்கிரம் சார்ட் அவுட் ஆகிடும், அதனால தான் சால்ட்டு போடுறது. எப்படி ரைமிங் செம்மையாக இருக்கா? ஸோ இது ஆனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ண போகிறோம். ஸோ தக்காளி பார்த்தீங்கன்னாலும் நான் நீட்டாக எவ்வளோ மெலிசாக ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ அதையும் போட்டுட்டு அடுத்து நம்ம வதக்க போகிறோம். ஸோ இப்படியே வதக்கு வதக்குன்னு எவ்வளோ நேரம் தான் வதக்குது, நல்லா வதக்கி தான் ஆகணும். உங்களுக்கு நல்ல கிரேவி டேஸ்ட்டை வேணால் வதக்கி தான் ஆகணும். ஸோ வதக்கி முடிச்சோன்னே இன்னும் கொஞ்சம் சால்ட் போடுறேன். ஏன் போடுறேன்னா உங்களுக்கு தெரியணும் சால்ட்டு அப்படின்றதுக்காக தான் போடுறேன். ஸோ அதுக்கப்புறம் இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது நம்ம வீட்டு குழம்பு மிளகாய் தூள். ஸோ இது நம்ம எல்லா கிரேவிக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், நான் இதை ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ அதை போடுறோம். அதை போட்டதுக்கப்புறம் தனியாத்தூள் போடுறோம். தனியாத்தூள் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற என்ன, கரம் மசாலா தான். ஸோ கரம் மசாலா, அப்புறம் சிகப்பு மிளகாய் தூள், இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம திரும்ப சார்ட் அவுட் பண்ண போகிறோம். ஸோ இது இன்னுமே வந்து தண்ணி ஊற்றாம தான் செஞ்சிட்ருக்கேன் இப்போதைக்கு. ஸோ நீங்கள் பாருங்கள், நான் எவ்வளோ நீட் நீட்டாக போட்டேன். இப்போ பாருங்கள் அது எவ்வளோ கிரேவியாக வதங்கிச்சு. Because நம்ம வதக்குறதா இருக்குது. இப்படி நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது நம்ம தலைவரை தான். யாரு யாரு கேர்டு தான். ஸோ ஏன் வந்து இவரை சொன்னேன்னா, இவரை நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கிரேவியில் வந்து திக்னஸும் கிடைக்கும், சிக்கன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அப்போ வந்து உங்க இப்போ இவர் தலைவர் தானே, ஸோ இவரை வந்து நம்ம சும்மாவே ஆட் பண்ணுறது கிடையாது, இவருக்குன்னு ஒரு தனி இது இருக்குது. ஸோ பாருங்கள், கிரேவி கலர் மாறும், ஸ்ட்ரெச்சர் மாறும், திக்னஸ் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சிக்கனும் சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்படி இவங்கெல்லாம் போட்டு வதங்கினதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்டையும் கழுவி தண்ணி ஊற்றியாச்சு. சரி, மிச்சத்தை ஏன் வச்சிருப்பானே, அதையே வச்சுட்டு அந்த கிண்ணத்தை மட்டும் வச்சா வேஸ்ட்டாக போகல, அதனால அதையும் கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியாச்சு.
இப்படிலாம் இதுதான் வதங்கினது உடனே நல்ல கிரேவி கண்டஸ்ட் வந்ததுக்கப்புறம் அடுத்து நம்ம போட போகிறது யாரு தானே பார்க்குறீங்க? பாருங்க, யாரு? நம்ம அடுத்த தலைவர் மெயின் இன்க்ரீடியன்ஸ் சிக்கனை தான். ஏன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் போடுறோன்னா அந்த மிளகாத்தூள் வாசனை வெடிப்பு எல்லாம் போயிடும். ஸோ போனதுக்கப்புறம் சிக்கனை போட்டிங்கன்னு வச்சிங்களேன், சும்மா அப்படி இருக்கும். ஸோ நான் தண்ணியுமே கம்மியாக தான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடல. ஆனால் கிரேவியோட திக்னஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, செம்மையாக இருக்குல்ல. ஸோ அப்படி தான் சிக்கனை போட்டு இன்னொரு பெரட்டு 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 நல்லா பெரட்டுங்க. உங்களால் எவ்வளோ பெரட்ட முடியுதோ அந்த கிரேவி எல்லாம் சிக்கனில் போய் சேர அளவுக்கு அந்த அளவுக்கு நல்லா பெரட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி அதை தூக்கி அப்படியே அடுப்பில் வச்சு மூடி நல்லா வேகிற வரைக்கும் மூடி அப்படியே வச்சிங்கன்னா தலைவர் அப்படி வேவார். ஸோ நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் கிரேவி ரொம்ப திக்காக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு தண்ணி, உங்களுக்கு கிரேவி எனக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணாலும் தண்ணி ஆட் பண்ணுறேன், இல்லை திக்காக வேணால் நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிங்க. ஏன்னா சிக்கன்லையுமே தண்ணி வரும். ஸோ தண்ணியை போட்டு ஆட் பண்ணி தலைவரை மூடி வச்சு ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணிங்கன்னா பா வீடே மணக்கிற அளவுக்கு சும்மா கம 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 கமன்னு வாசனை வரும். ஸோ அப்புறம் அந்த கிரேவியை ஒரு கிண்டி கிளி திரும்ப ஒரு மூடி இன்னொரு அஞ்சு நிமிஷம் சமைச்சு திரும்ப அதை திறந்தீங்கன்னா பக்கத்து வீடு வரைக்கும் வாசனை போகும். ஸோ இப்படியாக நான் இன்னைக்கு இந்த கிரேவியை பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கிரேவியை நீங்களும் செஞ்சு உங்கள் வீட்டில் பாருங்கள். ரொம்ப சிம்பிள். நம்ம வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதை போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இது சப்பாத்தி, இட்லி, தோசை, மெயினாக ரைஸ் கூட போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். உங்களுக்கு ரைஸுக்கு வேணாம், சைட் டிஷ்ஷாக வேணும்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணாமல் சமைச்சிக்கங்க. அவ்வளோதான். Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் போட்டுருங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டை போட்டுருங்க. வரட்டா, பாய்.